South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays Nale adu namma G T Holidays da. G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Balasubramaniam வழங்க கேட்கலாம். பாலசுப்ரமணியன், சுங்குவார்சத்திரம் தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தின் அருகே பல மாதங்களாக கழிவுநீர் தேங்கி இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறீர்கள். இதனால் எந்தெந்த பகுதிக்கு செல்லக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? இது குறித்து அரசு நிர்வாகம் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றது? அப்பகுதி மக்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்ன? அவர்களின் குற்றச்சாட்டுகள் என்ன?
நிச்சயமாக மோகன், காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அருகே திருவள்ளூர் மாவட்டம் மப்பேடு, காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தை இணைக்கும் மாநில நெடுஞ்சாலையும் அதனுக்கு மேற்பகுதியில் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையின் மேம்பாலமும் அமைந்துள்ளது. சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையானது ஆறு வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்யும் பணிகள் கடந்த பல ஆண்டுகளாக நடந்து வரும் நிலையில் மேம்பாலம் அருகே சர்வீஸ் சாலையும் அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகிறது. மேம்பாலத்தின் அருகே உள்ள கத்தாரோ என்ற தனியார் தொழிற்சாலை கழிவுகள் மற்றும் அந்த பகுதி கழிவுகள் அனைத்தும் இந்த மாநில நெடுஞ்சாலையின் வழியே தான் வெளியேறி வருகிறது. இதனால் வாலாஜாபாத் மற்றும் மப்பேடு செல்லும் சுற்று வட்டார கிராம மக்கள், வாகன ஓட்டிகள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் அப்பகுதி மக்கள் இதே வழியை பயன்படுத்தி நடந்து செல்வதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் இருந்து வருகிறது. இது குறித்து மாவட்ட நிர்வாகம், உள்ளாட்சித்துறை, வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை ஆகியோரிடம் பலமுறை புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதை அந்த பகுதி மக்கள் வேதனையோடு தெரிவித்து வருகின்றனர். இது குறித்து நாம் நெடுஞ்சாலைத்துறை ஸ்ரீபெரும்புத்தூர் கோட்ட உதவி பொறியாளரிடம் கேட்டதற்கு இது மாநில இந்த பிரச்சனைக்கும் மாநில நெடுஞ்சாலைக்கும் தொடர்பில்லை எனவும், இந்த சாலை முழுக்க முழுக்க தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் தொடர்பு கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும், ஆறு வழிச்சாலை முழுமையாக முடிந்த பிறகு இந்த கழிவுநீர் பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் எனவும், அவர்கள் தான் இதனை சரி செய்வார்கள் எனவும் அது நம்மிடம் தெரிவித்திருந்தார். மேலும் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளை நிலைமையை கருத்தில் கொண்டு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் விரைவில் இந்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்கள், வியாபாரிகள், வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக உள்ளது. மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி பாலசுப்ரமணியன்.
இது வந்து வாலாஜாபாத் திருவள்ளூர் போகிற வழி. இது இதில் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை. கம்ப்ளீட் பண்ணதுனால கழிவு நீர் போக அபாயம் போயிட்டே இருக்குது. மேலே வந்து ஹைவே வந்து ஆறு வழி சாதை மேலே இருக்குது, அதை அகலப்படுத்துகிறாங்க. இன்னும் இதில் ட்ரைனேஜ் போ ட்ரைனேஜ் இன்னும் கம்ப்ளீட் பண்ணாதனால கழிவு நீர் போய் தொற்று ஏற்பட அபாயம் இருக்குது. மக்கள் போகிற வர மக்கள் எல்லாம் இதில் வலிக்கு உழு உழுவுறாங்க அடிக்கடி. ஆக்சிடென்ட் வேறு இதில் நடக்குது அடிக்கடி. அதாவது இந்த ரோடு சம்பந்தமாக நாங்கள் இந்த கழிவு நீர் சம்பந்தமாக எல்லா பக்கமும் வருவாய்த்துறை எல்லா பக்கமும் புகார் அளித்தோம். அதுக்கு அவங்க சொல்கிற கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஆறு வழி சாதையை முடிச்சிட்ட பிறகு தான் அடுத்து இதை பண்ணுவோன்றாங்க. இப்போ அது வரைக்கும் இந்த தண்ணி இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா மக்கள் ரொம்ப பாதிப்படைகிறாங்க. இதனால மாற்றி மாற்றி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இவங்களும் அவங்கள சொல்கிறது அவங்கள எப்படி சொல்லிகிட்டே இருந்தால் இதுக்கு தீர்வு தான் என்ன?
அதாவது இது தீர்வு எதிர்பார்த்து தான் நாங்கள் வந்து இதை மேலும் மேலும் நம்ம புகார் அளிச்சுட்டு தான் இருக்கோம். இதனால் வரைக்கும் இது தீர்வே கிடைக்கல. அடிக்கடி வந்து ரோடு போடுறாங்க, அப்பப்போ தற்காலிகம் தான் இதை பண்ணுறாங்களே தவிர நி- நிரந்தர தீர்வு இது வரைக்கும் இதில் இல்லை. நிர நிரந்தர தீர்வு வேணும்னு தான் இதை எதிர்பார்த்து நாங்கள் இதை இது ப- பெட்டி வைக்கிறோம்.